வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே ஆன்மீக மாதமாகவே நம்ம பார்த்து பிரார்த்தனை, வழிபாடு, பூஜை செய்வதற்கான மிக மிக உன்னதமான மாதமாகவே இந்த மார்கழி மாதம் இருந்தது. மார்கழி முடியும் நாள போகி பண்டிகை அப்படின்னு ரொம்பவே சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடுவோம். பழையல கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற சொல்லுக்கேற்ப புதிய தொடக்கம் ஒன்றுக்கான தயாரிப்பு நாள் அப்படின்னே சொல்லப்படும் இந்த போகி பண்டிகை ஜனவரி பதினாலாம் தேதி நம்ம கொண்டாடவிருக்கிறோம். பழையன கழிந்து புதியன புகும் நாள் இந்த போகி பண்டிகை. இந்த நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வீட்டை எல்லாத்தையும் தூய்மை செய்து வெள்ளை அடித்து தூசு போக்கி மாசு எல்லாம் நீங்க வீட்டின் வாசலில் தேவையில்லாத பொருட்களை தீயிலிட்டு எரித்து வாசல்ல நிலை வாசல்ல மாவிலை தோரணம் வேப்பிலை சொருகி வைத்து தை மாதத்தை வரப்போகும் தை திருநாளை வரவேற்கும் நாள் தான் இந்த போகி பண்டிகை. அந்த போகி பண்டிகை அன்னைக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக வீட்டில் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். உழவு தொழிலுக்கு முதல் துணை சூரியன் அப்படின்னா உடன் துணை வருண பகவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உரிய காலத்தில் மழை பொழிந்தால்தான் விளைச்சல் மேம்படும் அப்படிங்கிறது உண்மை. வருண பகவானின் தலைவன் யாருன்னு பார்த்தோன்னா இந்திர பகவான். இந்திரனை கொண்டாடும் திருநாள் தான் இந்த போகி பண்டிகை அப்படிங்கிற ஒரு வளமுறையும் இருக்குது. இந்திரனுக்கு போகி அப்படிங்கிற இன்னொரு பெயர் கூட இருக்குது. இந்த காலத்தில் தமிழகத்தில் இந்திர விழா சிறப்புற்று விளங்கி வந்ததை தமிழ் இலக்கியங்களில் கூட நிறைய இதில் நம்ம பார்த்துருப்போம். அந்த இந்திர விழாவின் மிச்சமாகவே இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டை சுத்தம் செய்து தேவையில்லாத பொருட்களை வெளியேற்றி அதே போல் நம் மன மனதையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்து வரப்போகும் புதிய தை திருநாளை வரவேற்பதற்கு நம்ம ஆயத்தமாவோம். அப்படி அந்த போகி பண்டிகை அன்னைக்கு மறந்தும் கூட வீட்டை அசுத்தமாக வைப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை அன்னைக்கு வீட்டை சுத்தமாக சுத்தம் செய்து துடைத்து கழுவி தேவையில்லாத பொருட்களை வெளியேற்றி வீட்டை மங்களகரமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் அல்ல, அந்த போகி பண்டிகை அன்னைக்கு சில பொருட்களை வெளியேற்றவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தோன்னா பால், தயிர், நெய் இந்த மாதிரி பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது, மற்றவர்களுக்கு அதை கொடுப்பது அப்படிங்கிறது முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டிய ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. இந்த கா போகி பண்டிகை அன்னைக்கு காலையில் எழுந்து வீட்டை நல்லா சுத்தம் செய்து பூஜை அறை, சமையல் அறை, வீட்டின் உள் அறை எல்லாத்தையுமே சுத்தமாக சுத்தம் செய்து துடைத்து கழுவி அழகாக கோலமிட்டு தை திருநாளை எல்லோரும் வரவேற்கலாம். வரப்போகும் புதிய தைத்திருநாள் நம் வாழ்வில் அனைத்து மங்கல்களும் உண்டாகும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.